இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், அழைப்பின் மேன்மை புரிகிறதா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 7 வசனம் 28. அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள். And she answered and said unto him, Yes, Lord, yet the dogs under the table eat of the children's crumbs. Mark chapter 7 verse 28. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல என்ன வாசிக்கணும் அப்படின்னா, ஒரு பெண்மணி வந்து இயேசு கிறிஸ்துட்ட சொல்றாங்க, ஆண்டவரே, பிள்ளைகள் சிந்துகிறதை அந்த டேபிளுக்கு கீழே இருக்கிற நாய்க்குட்டிகள் அதுவும் சாப்பிடும், அந்த சிந்துற உணவை நாய்க்குட்டிகள் சாப்பிடும் அப்படின்னு ஆண்டவருக்கு பதில் சொல்றாங்க அப்படின்னு இந்த இடத்துல வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நாம் அழைக்கப்பட்ட அழைப்பினுடைய மேன்மை நமக்கு புரிகிறதா? நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணி பார்க்கணும். எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல அந்த பேசேஜ்ல நம்ம என்ன ரீட் பண்றோம் அப்படின்னா, அதாவது பிறப்பின்படி யூதர் அல்லாத கிரேக்க இனத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து இயேசு கிறிஸ்துட்ட வராங்க. எதுக்காக வர்றாங்கன்னா, அவங்க மக வந்து உடம்பு சரியில்லாம இருக்கிறா, இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து அவளுக்கு ஒரு சுகம் வேணும் அப்படின்றதுக்காக வர்றாங்க. இப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அந்த பெண்மணியுடைய விசுவாசத்தை சோதிக்கிறாரு. என்னதான் இவங்களுக்கு நம்மகிட்ட இருந்து வேணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, அவர் சொல்றாரு, பிள்ளைகளுக்குரிய சாப்பாட்டை பிள்ளைகள் தான் சாப்பிடணும், நாய்க்கு, அதாவது தேவனுடைய பிள்ளைகள் என்று இந்த காலத்துல அந்த காலத்துல இருந்த யூத ஜனங்களுக்கு தான் இந்த அற்புதங்கள் அடையாளங்கள் இருக்கணுமே இல்லாமல் யூதர் அல்லாத ஜனங்களுக்கு போகக்கூடாது அப்படின்றத நம்ம வந்து சில சமயம் நினைக்கலாம், ஏன் இவ்வளவு ஒரு இல்ட்ரீட் பண்ணி இயேசு கிறிஸ்து பேசணும் அப்படின்னு. ஏன்னா யூதர் அல்லாதவர்களை நாய்க்குட்டிகளுக்கு ஒப்பாக நாய்களுக்கு பிள்ளைகளுடைய சாப்பாடை போடக்கூடாது அப்படின்னு முகத்துல அடிச்ச மாதிரி இயேசு கிறிஸ்து இருந்து ஒரு பதில் வருது. இப்பந்தான் அந்த பெண்மணி வந்து எந்த அளவிற்கு தான் இயேசுவை நம்பி வந்தேன் அப்படின்னு தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துவதாக அவங்க சொல்றாங்க. பிள்ளைகள் சாப்பிடுது ஆண்டவரே, நீங்க சொன்னது கரெக்டு தான், ஆனாலும் டேபிள்ல இருந்து சாப்பிடுறப்போ கீழே சிந்துற அந்த சின்ன சின்ன துண்டை நாய்க்குட்டி சாப்பிடுமே அப்படின்னு அவங்க வெளிப்படுத்துறாங்க. இது எதை காண்பிக்குது அப்படின்னா, whatever it may be, உங்களால எனக்கு என் பிள்ளைக்கு சுகம் கிடைக்கணும், அற்புதம் நடக்கணும் அப்படின்ற ஒரு தீராத விசுவாசத்தை இந்த இடத்துல இந்த பதில் நமக்கு சொல்லி தருது. எனக்கு அன்பானவர்களே, நாம இன்னைக்கு நம்மள்ட்ட இந்த கேள்வி வந்தா நம்ம உடனே சொல்ற வார்த்தை, இதே விசுவாசம் எனக்கு இருக்கிறது, அதாவது நான் எப்படி இருந்தாலும் சரி, அழைக்கப்பட்டாலும் அழைக்கப்படாமல் இருந்தாலும், தேவனுடைய பிள்ளையாய் அழைக்கப்பட்டிருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து எனக்கு அற்புதம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம், அதை அறிக்கையிடலாம். நம்ம ஒரு விஷயத்த மறந்து போயிடக்கூடாது.
இந்த காரியம் இயேசு கிறிஸ்துவினாலே சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் நடக்கிறப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கவில்லை, அவர் இரத்தம் சிந்தப்படவில்லை. ஆனால் இன்னைக்கு நாம் இருக்கிற இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தப்பட்டு நம்மை அவருடைய சொந்த பிள்ளைகளாக அவர் தெரிந்தெடுத்து விட்டார். நாம இப்போ அவருடைய பிள்ளைகள், அதாவது அங்கே கூறப்பட்டுள்ள காரியத்தை போல டேபிள் மேல பிள்ளைகளாய் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டு அந்த மேலான காரியங்களுக்காய் மேலான உணவுகளுக்காய் நாம் உட்கார வைக்கப்பட்டு இருக்கிறோம். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம நிறைய பேருக்கு அந்த ஞாபகமே இல்லை. இன்னும் என்னன்னா, டேபிளுக்கு அடியில தான் ஒரு நாய்க்குட்டிகளை போல சிறு சிறு துண்டு எனக்காக ஏதாவது உழாதா அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய அழைப்பு என்ன மாதிரியான அழைப்பு அப்படின்னா, டேபிள் மேல உட்கார்ந்து நித்திய மேன்மை, நித்திய சந்தோஷம், நித்திய சமாதானம், நித்திய வாழ்வு, இந்த மாதிரியான மேலான காரியங்கள், நித்தியமான காரியங்கள். ஆனா இன்னைக்கு நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஒரு நாய்க்குட்டி எப்படி அந்த துண்டுக்காக காத்திருக்குமோ அதை போல எனக்கு வேலை வேணும், எனக்கு பணம் வேணும், என் வாழ்க்கையில சந்தோஷம் வேணும், எனக்கு மனைவி வேணும், கணவன் வேணும், பிள்ளைகள் வேணும், வேலை வேணும், கார் வேணும், இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன காரியங்களுக்காக தேவனுடைய கரத்தை, தேவனுடைய காரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, என்னை எப்போதோ தேவன் ஒரு பிள்ளையாக மேஜை மேல உட்கார வச்சுட்டாரு. அதை நான் எப்போது புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறேனோ, எனது அழைப்பினுடைய மேன்மை எப்போது எனக்கு தெரிகிறதோ அப்போது அந்த மேன்மையின்படி நடக்க ஆரம்பிப்பேன். நான் எப்போ நடக்க ஆரம்பிக்கிறேனோ அப்போது தேவன் அந்த அதிகாரத்தை, அந்த அத்தாரிட்டியை எனக்கு தருவார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம் செய்ய வேண்டிய காரியம் ஏதோ சின்ன காரியங்களுக்காக நான் அழைக்கப்பட்டவன் கிடையாது. என்னுடைய அழைப்பினுடைய மகிமை, மேன்மை மகத்தானது. சோ அதன்படி அதற்குள்ளதாய் மகிமையான மேன்மையான காரியங்களை நான் எதிர்பார்க்கிறவனா இருக்க வேண்டும். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உம்முடைய மேலான கிருபையான அந்த அழைப்பிற்காய் நன்றி தகப்பனே. எங்களை நீர் ராஜாக்களோடு உமது பிள்ளையாக அமர வைத்திருக்கிறீரப்பா. அந்த கிருபையாக்காய் நன்றி செலுத்துகிறோம். அநேக நேரத்துல எங்களுடைய அழைப்பை குறித்து நாங்கள் அசட்டையா இருக்கிறோம் தகப்பனே. எங்களுடைய அழைப்பின் மேன்மையை உணராமல் இருக்கிறோம் தகப்பனே. அப்பா, அந்த மாதிரியான காரியங்கள் எங்களுக்குள்ளா இருக்கக்கூடாது. எல்லா நேரத்திலும் தேவனுடைய அழைப்பின் மேன்மையை உணர்ந்த பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.